தலித்ல என் ஊர் பக்கத்துல வந்து தலித்ல ஆயிருக்கிறாருங்க. அவருக்கு வந்து ஊராட்சி மன்ற தலைவருக்கான உரிமையை கொடுக்கலீங்க. பேருக்கு தான் நீ இருக்கணும், சமுதாய கட்டமைப்பை நீ ஊராட்சி மன்ற தலைவரான ஆனாலும் சரி, எம்எல்ஏ எம்பி மினிஸ்டர் ஆனாலுமே சரி, எனக்கு கீழே தான், என்ன மீறி நீ செயல்படுத்த முடியாது. அப்படி இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு நாங்க பெரிய சமூக நீதி பேசக்கூடிய ஒரு மாநிலம் அப்படிங்கிற தயவு செஞ்சு வாபஸ் வாங்கிறது. அதே போல எம்எல்ஏ எம்பிஐ மினிஸ்டர் ஆயிருக்கக்கூடிய தலித்தா இருக்கக்கூடிய நீங்க ஆயிருக்கீங்க இல்லையா, தயவு செஞ்சு படம் வாழை. வாழைன்றது வந்து என்னுடைய வாழ்க்கையோட சேர்ந்த ஒண்ணு. நானும் 90s kids தான். நானும் ஒரு குக்கிராமம். இந்த கதையில வரக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நான் கடந்து வந்தவன் தான். நான் இன்னைக்கு ஒரு ஊடகத்துறையில தான் பணிபுரிகிறேன். இன்னைக்கு நான் மேம்பட்டு வந்துட்டேன். நான் கல்வியால நான் உயர்ந்து வந்துட்டேன். நானும் இதே கஞ்சிக்காகவும் இதே ஆடு மாடு மேய்ச்சி கூலிக்காகவும் நானும் வந்து குழந்தை பருவத்தில் இன்னைக்கு 14 குழந்தை தொழிலாளர்கள் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனால் நானும் அந்த வாழ்வியல கடந்து வந்துட்டேன். இது எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலித்துகளும், இந்தியா முழுவதும் இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலித்துகளும் எஸ்சி எஸ்டி குழந்தைகள் குழந்தை பருவத்துல கண்டிப்பா அவங்க குழந்தை தொழிலாளர்களா இருந்திருக்காங்க, இன்னமும் இருந்துகிட்டு இருக்காங்க. அது அவங்களுடைய வாழ்க்கையினுடைய இந்த சமூக சூழ்ச்சிகளுக்கு மத்தியில அவங்க அப்படிதான் முடங்கி இருக்காங்க. அப்படி ஒரு தேவை இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா கஞ்சிக்கு மாரடிச்சிட்டு இருக்கிற ஒரு நிலைமையில பிள்ளைகள் வந்து அந்த நிலைமைக்கு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த வாழையில வந்து அந்த ஒரு பள்ளி பருவத்துல இருக்கிற அந்த குழந்தை பருவத்துல அந்த குடும்ப சுமை சோத்து களையக்கூடிய நேரத்துல அவன் எப்படி வேலைக்கு போறான் அப்படிங்கிறத வாழையா சொல்லியிருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் எனக்கு ஆச்சரியமே என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மாரி செல்வராஜ் இந்த வாழையில இருக்கக்கூடிய அந்த வலிகள், தலித்த மக்களுடைய வலிகள் எப்படி இருக்கு அப்படின்றத பெருசா பயங்கரமா காமிச்சிட்டாரு. இப்படியெல்லாம் இந்த சொசைட்டில நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிறத ஒட்டுமொத்த திரை உலக ஜாம்பவான்கள் வந்து பயங்கரமா உயர்ந்து பார்த்து கண்ணீரும் முத்தமுமாக கட்டி பிடிச்சிட்டு இழவு வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி பாலா, இயக்குனர் பாலா வந்து மாரி செல்வராஜ் பிடிச்சிட்டு கையை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு ஏழு வீட்டுல போயிட்டு நம்ம துக்க விசாரிப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி அவரால் பேசவே முடியல, வார்த்தைகளே இல்லாம மௌனமாவே அரை மணி நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இவ்வளவு பெரிய வலி இந்த சொசைட்டில தமிழ்நாட்டுல இருக்கா அப்படின்றது தான் அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. இதுதான் எனக்கு ஆச்சரியமும் கோபமும் வருது. ஏன் இயக்குனர்களே, இயக்குனர் இமயமான பாரதிராஜா அவர்களே, ஏன் உங்களுக்கு தலித்துகள் சேரி காலனி பக்கம் நீங்க போனது இல்லையா, சேரிகள் பக்கம் நீங்க போனது இல்லையா, உங்களுக்கு அவர்களுடைய வலிகள் தெரியாதா, கஷ்டம் தெரியாதா, சோத்துக்கு சிங்கடிச்சுக்கிட்டு இருக்கிற அவங்களுடைய நிலைமை தெரியாதா, அவங்க மீது இந்த சமூகம் வந்து தொடுக்கக்கூடிய வன்கொடுமைகள் தெரியாதா, எதுவுமே தெரியாதா? அப்ப அதையெல்லாம் ஏன் நீங்க காட்சிப்படுத்தல, அதையெல்லாம் நீங்க படமாக்கப்படல? எல்லா இடத்துலயும் அப்படி கூனி குறுகி வந்து எல்லா இடத்துலும் போற்றி பாரடி மண்ணே அங்கேயும் ஒரு தலித்தை வந்து இப்படி கூனி குறுகி வச்சு இப்படியெல்லாம் அழகை பத்தி அதுக்கு வந்து ஒரு உயர் சாதியினரை தான் வந்து வந்து அவங்களுக்காக போராடக்கூடிய மாதிரி தான் நீங்க காமிச்சிங்களே தவிர அவங்களோட வலிகளையும் கொடுமைகளையும் நீங்க யாராவது காமிச்சிருக்கீங்களா? அப்படி நீங்க சேரிகள் பக்கம் உங்களுடைய கால் பாதங்கள், உங்களுடைய கேமராக்கள், உங்களுடைய கதைகள், உங்களுடைய வசனங்கள் பயணிச்சிருந்ததுன்னா நிச்சயமா இன்னைக்கு எப்போ மாற்றம் ஏற்பட்டிருக்கும். நீங்க 30 40 50 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சினிமா பண்ணவங்க, அவ்வளவு பெரிய ஜாம்பவான்கள் இன்னைக்கு மாரி செல்வராஜ் பார்த்து வியந்துகிட்டு இருக்கீங்க. அப்படியாப்பா இருக்கு தம்பி, தெரியாம போச்சேப்பா அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. அதுவே வெக்கப்படணுங்க நீங்க. நான் இதை வந்து நான் இப்படி பேசுறேன்னு யாரும் நீங்க தவறா நினைச்சுக்கணும். நீங்க அப்படி வியக்கிறது நீங்க வெக்கப்படணும். இது எல்லாத்தையும் தாண்டி இதெல்லாமே மாறி இருக்கு. இவங்க வந்து சினிமா துறையில இருக்கக்கூடிய இயக்குநர்கள்.
அவங்களால காட்சிப்படுத்த தான் முடியும். சமூகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத காட்சிப்படுத்த தான் முடியும். ஆனா அரசியல் அதிகாரத்துல இருக்கக்கூடிய சமூக நீதி அப்படின்னு பேசக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் மாறி மாறி நடத்தக்கூடிய இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்கேள்வியா இருக்கு. தலித்துகளுடைய இவ்வளவு கொடுமைகளை இன்னமும் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப அந்த அரசியல்வாதிகள் நினைச்சிருந்தா மாற்றத்தை கொண்டு வந்திருக்க முடியும்ல. அண்மையில கூட இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு தலித் எம்எல்ஏ ஆயும் எம்பி ஆயும் ஏன் மினிஸ்டரவே ஆனாலுமே கூட, ஆதி திராவிட நலத்துறையினுடைய மினிஸ்டரவே ஆனாலுமே கூட அந்த மக்களுக்காக ஒரு சிறு பருக்க கூட உன்னால வந்து எடுத்து போட முடியாது. அவங்க இன்னைக்கு வரைக்கும் கஞ்சிக்கு சிங்கரிக்கிற ஒரு சமுதாயமா தான் அவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வெளிப்படையா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது எத்தனை பேர் நீங்க எதிர்த்திருப்பீங்க? எத்தனை பேர் வந்து நீங்க வந்து அதை கிரிட்டிசைஸ் பண்ணிருப்பீங்க? உண்மைன்னு ஒத்துக்கிறீங்களா? இயக்குநர்கள் அத்தனை பேருமே இன்னைக்கு திரை உலகங்கள் அத்தனை பேருமே வந்து இந்த வழி உண்மைன்றதை நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையா? அப்ப அது உண்மை தானே? அப்ப சமூகத்துல இருக்கு தானே? இன்னைக்குமே வந்து எத்தனை ஊராட்சி மன்ற தலைவர்கள் வந்து எத்தனை இடத்துல வந்து கொடியேத்துறதுக்கு உரிமை கொடுக்காம, சேர்ல உட்கார முடியாம, அலுவலகத்துக்குள்ள போக முடியாம, அவங்க நினைச்சதை அவங்க மக்களுக்கே செய்ய முடியும். ஏங்க என் ஊர்ல, எங்க ராணிப்பேட்டை மாவட்டங்க, என்னுள்ள ஒருத்தர் வந்து ஒரு தலித்துல என் ஊர் பக்கத்துல வந்து தலித்ல ஆயிருக்கிறாருங்க. அவருக்கு வந்து ஊராட்சி மன்ற தலைவருக்கான உரிமையை கொடுக்கலீங்க. பேருக்கு தான் நீ இருக்கணும். வண்டி போறாருங்க. இன்னைக்கு இருக்கிற சம்பவத்தை சொல்றேன். என் தலைவர் ஊராட்சி மன்ற தலைவர் வண்டியில போறாரு. முன்னாடி இன்னொருத்தர் மாற்று சமூகத்தை உயர் சமூகத்தை சொல்லக்கூடிய வண்டியில போறாராம். ஏன்னே போன டைம் ஆகுது அப்படின்னு கேட்டா, இல்லப்பா அவரு போய்கிட்டு இருக்காரு, அவருக்கு முன்னாடி நம்ம வண்டியில போயிட்டோம்னா நம்மள என்ன சொல்லுவாங்க தெரியுமா, எது சொல்லுவாங்க தெரியுமா அப்படின்னு ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை ஆயுமே கூட உன்னால ஒரு வண்டி ஒரு ஓவர்டேக் பண்ண முடியாத அளவுக்கு அந்த முன்னாடி போறவர் அவ்வளவு மன உளைச்சல மன அழுத்தத்தை இவர் மேல திணிச்சு வச்சிருக்காரு. சமுதாய கட்டமைப்பை நீ ஊராட்சி மன்ற தலைவரான ஆனாலும் சரி, எம்எல்ஏ எம்பி மினிஸ்டர் ஆனாலுமே சரி, எனக்கு கீழே தான், என்ன மீறி நீ செயல்படுத்த முடியாது அப்படின்றது அந்த ஊராட்சி மன்ற தலைவருக்குள்ள இருக்கிற அழுத்தம் தான். இங்க நீ முதலமைச்சர் ஆனாலும் சரி, பிரைம் மினிஸ்டர் ஆனாலுமே சரி, ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் ஒவ்வொரு எம்பிக்கும் ஒவ்வொரு மினிஸ்டருக்கும் ஒவ்வொரு ஊராட்சி மன்ற தலைவருக்கும் நீ மாற்ற முடியாத ஒரு சிலபஸை, சமூக நீதினு சொல்லப்படுற சமூக அநீதியான சிலபஸை அவங்க மேல கட்டமைச்சு நீ திணிச்சுக்கிட்டு இருக்க. அப்ப எப்படிங்க மேல வர முடியும்? அப்ப எப்படிங்க சமூக நீதினு சொல்றீங்க? தயவு செஞ்சு வாபஸ் வாங்கிடுங்க. இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு நாங்க பெரிய சமூக நீதி பேசக்கூடிய ஒரு மாநிலம் அப்படிங்கிற தயவு செஞ்சு வாபஸ் வாங்கிடுங்க. இன்னும் ஏமாத்தாதீங்க. திரை உலகத்துல இருக்கிறவங்க இன்னும் ஏமாத்தாதீங்க. இந்த மாதிரி சேரிகள் பக்கம் உங்களுடைய கால்களை நகர்த்துங்க, போய் நகர்ந்து பாருங்க. உங்களுடைய கேமரா தூக்கிட்டு போங்க திரைத்துறையினர். அதே போல அரசியல் அதிகாரம் நீங்க சேரிகள் மக்களுக்கு உண்மையா இருந்து பாருங்க. அதே போல எம்எல்ஏ எம்பியா மினிஸ்டர் ஆயிருக்கக்கூடிய தலித்தா இருக்கக்கூடிய நீங்க ஆயிருக்கீங்க இல்லையா, தயவு செஞ்சு உங்களுடைய உரிமைகளை பேசி அதிகாரத்துல இருந்து நீங்க பேசி அந்த மக்களுக்கு முழுவதுமா அமல்படுத்துங்க. எங்க ரிசர்வேஷன், அந்த ரிசர்வேஷன் மேல அவ்வளவு பேர் பொறாமையா இருக்கீங்களா? யாருக்கு ரிசர்வேஷன்? எல்லாருக்குமே ரிசர்வேஷன் இருக்கு. 100ல தமிழ்நாட்டுல 69% ரிசர்வேஷன் எல்லாருக்கும் தானே. இவ்வளவு 20 30ன்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. அந்த ரிசர்வேஷன் மேல இவ்வளவு குறியா இருக்கீங்க. அந்த ரிசர்வேஷன் பயன்படுத்திக்கிட்டு தலித் மக்கள் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸுக்கு பிறகு கொஞ்சம் தான் 25% தான் முன்னேறி இருக்கிறாங்க, வளர்ந்துருக்கிறாங்க கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் எல்லாத்துலயுமே. அதுக்கே உங்க கண்ணு ஒப்ப மாட்டேங்குது. பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய பொது சாதி மத இருக்கக்கூடிய உயர் சாதின்ற மனநிலையை இருக்கக்கூடுங்க. அந்த 25% ரிசர்வேஷனை பயன்படுத்தி இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது. அந்த ரிசர்வேஷனை கேன்சல் பண்ணுங்க. அந்த மக்கள் எல்லாம் எங்கேயோ முன்னேற்றாங்க. எங்க ஒருத்தன் கார்ல போனாக்கா அந்த தலித் சமுதாயம் முன்னேறிட்டாங்கன்னு அர்த்தமா? ஒருத்தன் அந்த பர்சன்டேஜ் நீங்க கொஞ்சம் தயவு செஞ்சு பார்க்கணும். இன்னைக்கு என் கிராமத்துல 90 பேர் குடிசை வீட்டுல, இந்த 90கள்ல இந்த வாழை எடுத்த காலகட்டத்துல என் கிராமத்துல 90 பேர் குடிசையில வாழ்ந்தான்.
மாற்று சமுதாயத்தில் இருக்கிறவன 90 பேர் கூரை வீட்டுல இருந்தான், ஓட்டு வீட்லயே மெத்த வீட்லயே இருந்தான். அப்ப இதுக்கும் அதுக்குமான வித்தியாசம் இருக்கா? இன்னைக்கு சொல்றேன், பஞ்சமி லேண்டு 12,000 லட்சம் ஏக்கர் லேண்டு வந்து தமிழ்நாடு முழுக்க தலித்துகளுக்காக ஒதுக்கப்பட்ட லேண்ட் இருக்குன்னு சொல்றோம். அது வெறும் 7,000 மட்டும்தான் இன்னைக்கு அவங்க கையிலேயே உரிமையா இருக்கு, மத்தவங்க எல்லாம் மேல கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி 90% என்னுடைய கிராமத்தை உட்பட ஒரு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தலித் கிராமங்கள்ல 90% பேர் நிலமற்றவர்களாக இருக்கிறாங்க தலித் சமூகம். அதே மாற்று சமூகம் 90% பேர் நிலத்தோடு இருக்கிறாங்க. அப்ப இந்த பர்சன்டேஜ் உங்களுக்கு தெரியுதுங்களா? ஒரு பர்சன்டேஜ் போயிட்டு ஒப்பாம வந்து கண்ணு ஒப்பாம அவங்க எல்லாம் வளர்த்துறாங்க. ரிசர்வேஷனை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இன்னும் எட்டல, சமநிலையை எட்டவே கிடையாது. இன்னும் 100 வருஷம் அந்த ரிசர்வேஷனை மெயின்டைன் பண்ணாலுமே கூட இந்த தலித் சமுதாயத்தை நீங்க சமநிலைக்கு கொண்டு வர மாட்டீங்க. இது அரசியல் அதிகாரத்துல இருக்கிறவங்களும் அப்படிதான், சமூகத்துல இருக்கிறவங்களும் அப்படிதான், திரையுலகத்துல இருக்கிறவங்களும் அப்படிதான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்னொரு ஒரு பக்கம் மட்டும் நான் ரொம்ப பாராட்டுவேங்க. பொதுஜன மக்கள் வந்து நிறைய அந்த பாலிடிக்ஸ் இந்த விஷயம் அதெல்லாம் இல்லாம இருக்கிறாங்க பாத்தீங்களா? அவங்க உண்மையாவே பியூரா இருக்கிறாங்க, மனிதநேயத்தோட இருக்கிறாங்க. அவங்களால மட்டும்தான் இன்னைக்கு மாற்றம் நடந்துகிட்டு இருக்கு. அவங்களால மட்டும்தான் இன்னைக்கு மாரி செல்வராஜ படத்தை வந்து பார்த்து கண்ணீர் சிந்தி சமூகத்துல மாற்றத்தை கொண்டு வரணும்னு பேசுறாங்க, வெளியில வராங்க. அவங்களாம் மாற்று சமூகமா பெரிய உயர்ந்த சமூகம் இருக்கிறவங்ககிட்டயே சொல்றேன், அந்த மாதிரியான மக்களோட மனிதநேயத்தினால மட்டும்தான் இங்க கொஞ்சம் மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கிறதே தவிர எந்த அரசியல்வாதியிலையோ எந்த திரைப்பட ஜாம்பவான்களாலையோ இங்க எந்த மாற்றமும் நடக்கலைங்க. தயவு செஞ்சு காலனி பக்கம் சேரிகள் பக்கம் கடந்து போக அந்த ரிசர்வேஷனை கண்டிப்பா அவங்களுக்காக முழுமையா அமல்படுத்த பாருங்க. அவங்களும் வந்து சமநிலையை எட்டிட்டாங்க அப்படின்னு பர்சன்டேஜ் அடிப்படையில் நீங்க பாத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க ரிசர்வேஷன் பத்தியோ மத்ததை பத்தி எதை வேணாலும் நீங்க பேசுங்க. நன்றி.